Vinod,
Ah yes Bigg Boss.
வழக்காடு மன்றத்தில்
ம்
எந்த விதமான டெக்கோரமும் மெயின்டைன் ஆகலை.
சார், நான் எவ்வளோ சொன்னேன்?
பார்வையாளர்கள் ஜட்ஜை எதிர்த்து பேசுகிறாங்க. ஜட்ஜ் அவங்க ரோலை தாண்டி வெளிவந்து நிறைய பேசுகிறாங்க.
Sorry Bigg Boss.
எல்லாருமே அவங்கவுங்க பொறுப்பை உணர்ந்து பேசணும்னு தெரியப்படுத்துங்க.
Okay Bigg Boss, கண்டிப்பாக பிக் பாஸ் சொல்கிறேன் Bigg Boss. Sorry Bigg Boss, நான் எவ்வளோ சொன்னேன், அது நேற்று மாதிரி இல்லை. ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ கத்தி கத்தி சொன்னாலும், ஏன்னா கேஸ் வா விவாதிக்கிறத கேட்குறதா இல்லை இவங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறதான்னு தெரில. மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. சரி பாரு தான் அப்படி பண்ணுன்னு பார்த்தா எஃப்ஜே இப்படி அவள் தான் அப்படி பண்ணுறான்னு நீ கம்முன்னு ஏன் அவங்கள கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ அடுத்த முறை நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறேன் Bigg Boss.
Judges தான் நீதிமன்றத்தை, இந்த பிபி வழக்காடு மன்றத்தை வழி நடத்தணும்.
Okay Bigg Boss. Okay
ஜட்ஜஸும் அந்த குழப்பத்தில் ஒரு பங்கு வகிச்சா அப்புறம் வழக்காடு மன்றம் எப்படி நடக்கும்?
okay Bigg Boss. அப்போ என்னுடைய தண்டனை இப்போ வெளியே அனு பேசுகிறவங்களே வெளியே அனுப்பலாம். ஆனால் வெளியே அனுப்ப அந்த இது இருக்கா பிக் பாஸ்? சரி வா, நம்ம அங்கேயே நான் அதை ரெடி பண்ணுறேன்.
ஆமாம்,
Okay okay Bigg Boss, sorry.
வழி நடத்துங்க.
Okay big okay Bigg Boss, கண்டிப்பாக.
நான் சொன்னேன்னு சொல்லுங்க. கூடுமான வரைக்கும் அந்த இடத்துல அதை நினைவுபடுத்தினா எல்லாருமே சும்மா இருப்பாங்க.
Okay big okay Bigg Boss, thank you, கண்டிப்பாக.
வினோத், இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிரச்சனையில் உங்கள் தலைமுடியெல்லாம் கலைஞ்சு ஜட்ஜு மாதிரியே இல்லை.
ஓகே, நான் வரேன்.
அதனால் நல்லா க்ரூம் பண்ணிக்கிட்டு ஒரு ஜட்ஜு மாதிரி போங்க, சரியா?
Okay Bigg Boss. Okay Bigg Boss, thank you Bigg Boss.
அதே மாதிரி லாயர் சபரி இருக்கிறார் இல்லையா, அவருடைய தலைக்கட்டையும்
பேர் சொல்லலாம்னு நினச்சேன், சாரி பிக் பாஸ். ஆ சொல்லுங்கள்.
இப்போ சொல்லுங்க, சரிங்களா?
Okay Bigg Boss. Okay Bigg Boss.
நல்லா க்ரூம் பண்ணிட்டு போங்க வினோத். நீங்கள் judge, நீங்கள் போகலாம்.
Okay, thank you Bigg Boss. Okay, thank you.